ஸ்ரீயகாந்தாய கல்யாண தேன்றி எர்பினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம் தென்னாங்கூர் க்ஷேத்திரத்தில் இது புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை நமது பாண்டுரங்க சுவாமி திவ்யமானது ஒரு அலங்காரம் திருப்பதி ஏழுமலையான் போல திவ்ய அலங்காரம் ஸ்ரீரங்கத்திலிருந்து பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச ப்ரஷிப்பு மாலைகளை தாங்கிண்டு பெரிய லக்ஷ்மிஹாரம் உடைவாள் மார்பு லக்ஷ்மி நெற்றியில பெரிய பச்சகல் பூர திருமன் காப்பு சாத்தியுண்டு சாலக்கிராம மாலைகள் விசேஷமானதொரு சாலக்கிராம மாலைகளை சாத்தியுண்டு திருப்பதி வெங்கடாஜலபதி சுவாமி போல திவ்ய அலங்காரம் தாயார் ரகுமாரி தாயார் இந்த வாரம் செந்தூரப்பட்டு கட்டிண்டு சதுர்புஜங்களோட அமர்ந்த திருக்கோலத்தில் பத்மாவதி தாயாராக பத்மா சனியாக திவ்ய தரிசனம் கொடுக்கிறார் திரு எந்த கஷேத்திரத்திலையும் சேவிக்க முடியாத அற்புதம் பத்மாவதி சமேதங்க திருவேங்கிட முடியான பிரம்மாண்டமா கல்யாண கோலத்தில் நாம் தரிசிக்கக்கூடிய பாக்கியம் உற்சவர் கோவிந்த பெருமாள் இந்த வாரம் வெண்பட்டு கட்டிண்டு கருட வாகனத்தில் எழுந்துள்ள போற சுவாமி ஒரு ஏழு மலையர் தரிசிக்க வேண்டிய திருவேங்கடமுடையாமையும் மலை இறங்கி தரிசிக்க வேண்டிய பத்மாவதி தாயாரையும் ஒரே கர்ப்ப கிரகத்தில் இந்த தென்னாங்கூர் கஷேரத்தில் நம்ம சேலிக்கலாம் சொல்லுங்க கோவிந்தா கோவிந்தா கோ கோவிந்தா கோவிந்தா கோ பாததர்சனம்ாபவிமோச்ச